உரிமை குரல்.
நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் S. Saroja அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
ஐநா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து நுகர்வோரோட உரிமைகள் அப்படின்னு சொல்லி எட்டு உரிமைகள் சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பிற்கான உரிமை, தகவல் அறியும் உரிமை, தேர்வு செய்யும் உரிமை, ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு தீர்வு காண்ற உரிமை, நுகர்வோர் கல்விக்கான உரிமை, ரைட் டு ரெப்ரசன்டேஷன் கேள்வி கேட்கும் உரிமை, right to satisfaction of basic needs and right to a healthy environment, ஹெல்தியான ஒரு சுற்றுச்சூழலுக்கான ஒரு உரிமை. இந்த மாதிரி எட்டு உரிமைகள் ஐநாவுடைய கைட்லைன்ஸ் ஆன் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன்ல சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துல வந்து இதுல ஆறு உரிமைகள் சொல்லப்பட்டிருக்கு. Right to satisfaction of basic needs and right to healthy environment, இதை தவிர மற்ற ஆறு உரிமைகள், அதாவது ரைட் டு சேஃப்டி, நம்மளை வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் மற்றும் சேவைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் உரிமை, ரைட் டு சேஃப்டி. ரெண்டாவது வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன், தகவல் அறியும் உரிமை. ஒரு பொருளை பத்தியோ ஒரு சேவையை பத்தியோ நமக்கு வேணுங்கிற தகவல்கள் வழங்கப்பட வேண்டும், நம்ம அதை கேட்கலாம் அப்படிங்கிற உரிமை வந்து நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது வந்து ரைட் டு சூஸ், தேர்வு செய்யும் உரிமை. நமக்கு வேண்டிய பொருளை அல்லது சேவையை தேர்வு செய்வதற்கான உரிமை நுகர்வோராக நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. நான்காவது தீர்வு காணும் உரிமை. ஏதான ஒரு குறை இருக்கு, ஒரு பொருள் வாங்கினதுலயோ இல்ல சேவையிலயோ குறை இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு தீர்வு காண்ற உரிமை நம்மளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஐந்தாவது வந்து நுகர்வோர் கல்விக்கான உரிமை. நமக்கு வந்து நுகர்வோரா நம்மளுக்கு என்ன உரிமைகள் இருக்கு, நமக்கு ஒரு பிரச்சனைனாக்க நம்ம எப்படி தீர்வு காணலாம் அப்படிங்கறத பத்தி எல்லாம் ஒரு விழிப்புணர்வு அடைவதற்கு நுகர்வோர் கல்விக்கான உரிமை வந்து இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆறாவது உரிமை வந்து ரைட் டு ரெப்ரசன்டேஷன், நுகர்வோர் கேள்வி கேட்கிற உரிமை. இப்போ ஒரு பொருளோட விலை திடீர்னு ஏத்துறாங்க, அதுல ஏதாவது ஒரு மக்களுக்கு வந்து அதனால பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னாக்க அதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி இந்த மாதிரி விலையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ரெப்ரசன்ட் பண்றதுக்கான உரிமை. அதை வந்து ஒருத்தரா ரெப்ரசன்ட் பண்றதை விட ஜாயிண்ட் ரெப்ரசன்டேஷன், மக்கள் இணைந்து குரல் கொடுத்தோம்னா அதனுடைய எஃபெக்ட் வந்து நல்லா இருக்கும். அதனால joint representation is always good. So இந்த மாதிரியான ஆறு உரிமைகள் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து ஒரு பொருள், ஒரு மருந்து வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு காலாவதியான மருந்தாக இருந்து நம்ம அதை உட்கொள்றதுனால உடல் நல பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னாக்க அந்த மாதிரியான நமக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் மற்றும் சேவைகளிலிருந்து நம்ம பாதுகாத்துக் கொள்ற உரிமை தான் நுகர்வோர் பாதுகாப்பிற்கான உரிமை. ரெண்டாவது வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன், தகவல் அறியும் உரிமை.
நம்ம இப்போ ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறோம். சோ அப்ப அந்த பொருள் பத்தின தகவல் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளும் வந்து அதை பத்தி என்னென்ன தகவல் இருக்கு அப்படிங்கறத நம்மளும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ்ல நிறைய நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா முதல்ல நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளுடைய வீட்டு ஹால் சைஸ் என்ன, அதுக்கு என்ன மாதிரியான இன்ச்சஸ்ல டிவி வாங்கினா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது, அண்ட் எந்த பிராண்ட் நல்லது, எந்த பிராண்ட் காம்படிட்டிவ் பிரைஸ்ல கொடுக்கறாங்க அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் முன்னாடியே கேட்டு தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலாம், நெய்பர்ஸ் கிட்ட கேட்கலாம், இல்ல ஆன்லைன்ல ரிசர்ச் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனோட நம்ம கடைக்கு போறதுங்கிறது ஆல்வேஸ் குட். அதே மாதிரி தெரிஞ்சுட்டு போனோம் அப்படின்னு சொன்னாக்க கடையில ஏமாற்றப்படாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இல்லைனாக்க அங்க கடையில வந்து சேல்ஸ்மேன் ஆப்வியஸ்லி அவங்களுக்கு எந்த கம்பெனி வந்து கமிஷன் கொடுக்கறாங்களோ அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம தலையில கட்டுறதுக்கு பாப்பாங்க. அண்ட் நம்மளுக்கு ஒன்னும் விஷயம் தெரியல அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஏமாற்றப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அதனால ரைட் டு இன்ஃபர்மேஷன்ங்கிறது நம்மளுக்கு தேவையான தகவல்கள் ஒரு பொருளையோ சேவையோ எடுக்கும் பொழுது கொடுக்கப்பட வேண்டியது அப்படிங்கிறது நம்மளுடைய உரிமை. அதை கேட்டு வாங்குறதும் நம்மளோட கடமை. அடுத்தது வந்து ரைட் டு சூஸ், தேர்வு செய்யறது. நமக்கு வேணுங்கிற பொருளை நம்ம தேர்வு செய்யறதுக்கான உரிமை இருக்கு. அவங்க ஒரு கடையில போறோம், அவங்க வந்து கம்பல் பண்ணி நம்மள இதை தான் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னாக்க நம்ம வந்து அதை நிராகரிக்கலாம். நம்ம வந்து வாங்க முடியாது, எனக்கு என்னுடைய ரைட் இருக்கு டு சூஸ். அந்த இன்ஃபர்மேஷனும் சூஸும் வந்து will go hand in hand. அதனால தேர்வு செய்வதற்கான உரிமை அப்படிங்கிறது அதுதான். அடுத்தது தீர்வு காண்றது. இப்போ ஒரு பொருளை வாங்குறோம், சோ அதுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு எப்படி தீர்வு காண்றது, தீர்வு காண்றதுக்கு ஒரு உரிமை இருக்கா நம்மளுக்கு அப்படின்னு சொன்னாக்க நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் கண்டிப்பாக உள்ளது. அதனால அதுதான் தீர்வு காணும் உரிமை. கேஸ் பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கன்சியூமர் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருந்தார், ஒரு வாட்டர் ஃபில்டர் ஒரு கம்பெனில இருந்து. அந்த வாட்டர் ஃபில்டர் வந்து வாங்கி ஒரு மூணு மாசத்துக்குள்ள எல்லாம் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு, வேலை செய்யல. சோ இவர் வந்து கம்பெனிக்கு ஃபர்ஸ்ட் ரெப்ரசென்ட் பண்ணியிருந்தாரு, அவங்க கிட்ட இருந்து பதில் இல்ல. திருப்பி இன்னொரு லெட்டர் எழுதினாரு, அதுக்கும் வந்து அவங்க வந்து இந்த இப்ப வரோம் அப்ப வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வரவே இல்லை. தென் மூணாவது அவர் ரொம்ப இரிட்டேட் ஆயிட்டு ஒரு மெயில், நான் நீங்க வந்து இந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணலன்னு சொன்னாக்க அடுத்த ஒரு வாரத்திற்குள்ளாக நான் வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துல வந்து கேஸ் ஃபைல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் போட்டிருந்தாரு. அதை பார்த்த உடனே கம்பெனிக்காரங்க இம்மீடியட்டா வந்து ஆக்சுவலா ஏதோ ஃபில்டர்ஸ்ல ப்ராப்ளம் இருந்திருக்கு, அதை வந்து உடனே ஃபில்டர்ஸ் எல்லாம் மாத்திட்டு அந்த இஷ்யூவை வந்து ரிசால்வ் பண்ணிட்டாங்க. ஐந்தாவது வந்து ரைட் டு கன்சியூமர் எஜுகேஷன். நம்மளுடைய உரிமைகள் என்ன, நம்ம வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுனாக்கா அதுக்கு எவ்வாறு தீர்வு காண்பது, நம்ம எப்படி ஒரு பொருளை வாங்கணும், எப்படி நம்மளுடைய ரைட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரிந்து கொள்வதற்கான நுகர்வோர் கல்விக்கான உரிமை, அதுதான் வந்து ரைட் டு கன்சியூமர் எஜுகேஷன். கடைசி வந்து ரைட் டு ரெப்ரசன்டேஷன். நம்ம நுகர்வோர் உரிமைகள் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுடைய கடமைகளும் இருக்கு. நம்ம வந்து ஒரு பொருளை வாங்க போறோம் அப்படின்னு சொன்னாக்க அதுல வந்து டீடைல்ஸ் எல்லாம் செக் பண்ணணும். ஒரு இப்போ ரைட் டு சேஃப்டி அப்ளை பண்ணணும்னா ஒரு பொருள் வாங்குறோம்னாக்கா அந்த லேபிள பார்த்து அது எக்ஸ்பைரி ஆயிருக்கா, இல்லனாக்கா வந்து அதோட மேனுஃபேக்சரிங் டேட் என்ன அண்ட் அதோட விலை என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள், அதோட இன்கிரீடியன்ஸ் என்ன இருக்கு, நம்மளுக்கு வந்து அலர்ஜி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அதுல இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் படிச்சு பார்த்து தெரிஞ்சு அதுக்கப்புறம் வாங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். சோ அது வந்து நம்மளுடைய கடமை. அதே மாதிரி தேர்வு செய்யறதுக்கும் ரைட் டு இன்ஃபர்மேஷனுக்கும் ஆக்சுவலா நம்ம வந்து இன்ஃபர்மேஷனோட நம்ம போனோம், ப்ராடக்ட் பத்தின டீடைல்ஸ் எல்லாம் முதல்ல தெரிஞ்சுட்டு நம்ம போய் ஒரு பொருள் வாங்க போறோம் அப்படின்னு சொன்னாக்க நாம ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. சோ இந்த மாதிரி நம்மளுக்கு உரிமைகள் அப்படின்னு பேசும்பொழுது நம்மளுடைய கடமைகளும் நுகர்வோரா நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கறத நம்ம உணர்ந்து செயல்படணும். நுகர்வோருடைய நீதிமன்றங்கள் என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அது நீதிமன்றங்கள்னு நம்ம சொல்றது இல்ல, கன்சியூமர் கமிஷன்ஸ் சொல்றோம், குறைதீர் ஆணையங்கள். சோ ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னாக்கா அதுக்குமே ஒரு காரணம் இருக்கு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டமே வந்து ஒரு எண்ட் கன்சியூமர், ஒரு நுகர்வோருக்கு சாதகமான ஒரு சட்டம், அவங்க வந்து பெனிஃபிட் அடையணும் அப்படிங்கறதுக்காக இயற்றப்பட்ட சட்டம். அதனால நுகர்வோர் வந்து நீதிமன்றம், நீதிபதிகள் அப்படின்லாம் நம்ம சொன்னோம்னாக்க அவங்க வந்து இன்டிமிடேட் ஆயிடக்கூடாது, பயந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக அதை வந்து மக்கள் எளிதில் அணுகக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அதோட பேரை வந்து நீதிமன்றம் அப்படின்னு வைக்காம அதை வந்து ஆணையம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அண்ட் அங்க உட்கார்றவங்களும் வந்து ஜட்ஜஸ் அப்படின்னு சொல்றது இல்ல, அவங்கள வந்து பிரசிடென்ட்ஸ் அண்ட் மெம்பர்ஸ் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்றோம். அதோட நோக்கம் வந்து அதுதான், நுகர்வோர் வந்து எளிதில் பயப்படாம அதை அணுகணும் அப்படிங்கறதுக்காக தான். சோ என்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கோர்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வந்து we have the District Consumer Disputes Redressal Commission. மாவட்ட அளவுல வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையங்கள் இருக்கு, ஒரு ஒரு மாவட்டத்திலயும் அது இருக்கும். அதுக்கப்புறமா மாநிலத்துல அடுத்த லெவல் வந்து ஸ்டேட் கமிஷன்ஸ், மாநிலத்துல ஒரு ஆணையம் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து நேஷனல் கமிஷன், சென்டர்ல டெல்லியில வந்து நம்மளுக்கு வந்து நேஷனல் கமிஷன் இருக்கு. குவாசி ஜுடிஷியல் செட்டப், இந்த த்ரீ லெவல்ஸ்ல தான் வந்து இந்த நுகர்வோர் குறைதீர் ஆணையங்கள் வந்து செயல்படுது. சோ நம்ம வந்து இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க எப்ப வந்து நம்ம வந்து இந்த மாவட்ட லெவல்ல இருக்கிறதுல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம், என்ன மாதிரியான ஒரு இஷ்யூ இருந்தாக்க நம்ம ஸ்டேட் லெவல்ல பண்ணலாம், அண்ட் என்ன மாதிரியான ஒரு இதுல வந்து நேஷனல் லெவல்ல பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அதுல வந்து ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு வந்து பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னு சொல்றோம், அப்புறம் இன்னொன்னு வந்து டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன். டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன்ங்கிறது நுகர்வோர் வந்து பிரச்சனை இருந்தா எங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம் அப்படிங்கிறது. நுகர்வோர் வந்து ஆக்சுவலா அவங்க எங்க இருக்காங்களோ, அவங்க வீடு எங்க இருக்கோ அந்த ஏரியால இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கமிஷன்லயே அவங்க வந்து கேஸ ஃபைல் பண்ண முடியும். அது தவிர அவங்க வந்து காஸ் ஆஃப் ஆக்ஷன், அந்த நிகழ்வு, அந்த பொருளை வாங்கினதோ அந்த சேவையை வாங்கினதோ அந்த நிகழ்வு எங்க நடந்துச்சோ அங்கேயும் வந்து அவங்க அந்த கேஸ ஃபைல் பண்ண முடியும். இது தவிர பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னு பார்த்தாக்க அந்த வேல்யூ, அந்த ஒரு பொருள் நம்ம வாங்குறதுடைய விலை என்னவோ, அதோட வேல்யூ என்னவோ, அதை பொறுத்து நம்ம எந்த கமிஷன்ல ஃபைல் பண்ணலாம், பொருளோ சேவையோ அது எந்த கமிஷன்ல நம்ம ஃபைல் பண்ணலாம் அப்படிங்கறது சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம வாங்குற ஒரு பொருளோ சேவையோடைய விலை வந்து ஐம்பது லட்சத்திற்கு குறைவாக இருந்தால் அதை வந்து நம்ம மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையங்கள்ல நம்ம கேஸ் ஃபைல் பண்ணலாம். ஐம்பது லட்சத்துக்கு மேல இரண்டு கோடிக்குள்ள, இப்ப நுகர்வோர்னா யாரு? ஒரு பொருளையோ சேவையோ விலை கொடுத்து வாங்கும் பொழுது நம்ம நுகர்வோர் ஆறோம். பொருளோ சேவையோ நம்ம வாங்குறது ஒரு முப்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. சோ அது வந்து கண்டிப்பா ஒரு சேவையின் கீழே வரும். அந்த சேவையில குறைபாடு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க நம்ம அந்த பில்டர் மேல நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவோம். இது வந்து ஐம்பது லட்சத்திற்கு கீழே நீங்க வாங்கின வீடோட விலை முப்பது லட்சம் ரூபாய் அப்படின்னு சொன்னாக்க நீங்க கண்டிப்பா மாவட்ட குறைதீர் ஆணையத்துல நீங்க கேஸ் ஃபைல் பண்ணணும். இப்ப அதே வீடையே உதாரணம் எடுத்தோம்னா நீங்க வாங்குற வீடோடைய விலை வந்து எண்பது லட்சம் ரூபான்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க வந்து நேர மாநில குறைதீர் ஆணையத்துல நீங்க வந்து கேஸ ஃபைல் பண்ணணும். ஏன்னா ஐம்பது லட்சத்திலிருந்து இரண்டு கோடி வரைக்கும் நீங்கள் வாங்கும் பொருள் அல்லது சேவையின் மதிப்பு இருந்தாக்க நீங்க வந்து நேர மாநில குறைதீர் ஆணையத்துல நீங்க கேஸ் ஃபைல் பண்ணலாம். சோ நீங்க அங்க ஃபைல் பண்ணணும். நீங்கள் வாங்கும் பொருள் அல்லது சேவையின் விலை இரண்டு கோடிக்கு மேல் இருந்தால் நேர வந்து தேசிய ஆணையத்துல நீங்க வந்து கேஸ ஃபைல் பண்ணலாம் டெல்லியில. சோ தேசிய ஆணையத்துல வந்து ரெண்டு கோடிக்கு மேலனாக்கா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வில்லா ஏதோ ஒண்ணு வாங்குறீங்க. சோ அதனுடைய விலை வந்து இரண்டரை கோடி மூணு கோடி. அதுல வந்து பில்டர் வந்து உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணினதெல்லாம் டெலிவர் பண்ணல, இல்லாட்டி ஹேண்ட் ஓவர் பண்றதுல ரொம்ப டிலே இருக்கு. சோ இந்த மாதிரியான அதோடைய மதிப்பு, நீங்கள் வாங்கும் பொருள் அல்லது சேவையின் மதிப்பு இரண்டு கோடிக்கு மேல போகும்பொழுது நீங்க வந்து நேர தேசிய குறைதீர் ஆணையத்துல உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை நீங்க ஃபைல் பண்ண முடியும். ஒரு கேஸ் ஃபைல் பண்ணோம், அதுக்கு ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ரொம்ப மினிமல் தான். எகெயின் வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையங்களுடைய முக்கியமான நோக்கம் வந்து நுகர்வோர் முன் வரணும். ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கான தீர்வு காண்றதுக்கு அவங்க வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றதுக்கு முன்ன வரணும் அப்படிங்கறதுக்காகவே வந்து ஃபீஸ் எல்லாம் ரொம்ப நாமினலா வச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் வாங்கும் பொருளின் அல்லது சேவையின் விலை வந்து ஐந்து லட்சத்திற்கு கீழே இருந்துச்சுன்னு சொன்னாக்க நீங்க வந்து ஃபீஸே கிடையாது உங்களுக்கு, நீங்க ஃபீயே பே பண்ண வேண்டாம். ஐந்து லட்சத்திற்கு மேல இருபது லட்சத்திற்குள்ளாக இருந்தாக்க நீங்க வந்து இருநூறு ரூபாய் தான் உங்களுக்கு ஃபீ. அண்ட் இருபது லட்சத்துக்கு மேல ஐம்பது லட்சத்திற்குள்ள இருந்தாக்க ஃபீ வந்து நானூறு ரூபாய். ஐம்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க உங்களுடைய ஃபீ வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க வாங்கும் பொருளின் விலை. அண்ட் ஒரு கோடிக்கு மேல ரெண்டு கோடிக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அதோட ஃபீ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த மாதிரி ஃபீஸ் வந்து ரொம்பவே மினிமலா வச்சிருக்காங்க, just to encourage consumers to come forward to file complaints in the consumer commissions.
சோ எல்லா சேவைகளும் எந்த பொருளை வாங்கி அதுல டிஃபெக்ட் இருந்தாலும், எந்த சேவைகள்ல வந்து நீங்க வாங்கிய சேவைகள்ல டெபிஷியன்சி இருந்தால், அவங்க வந்து ப்ராமிஸ் பண்ணினதை கீப் அப் பண்ணலைனாக்க, அண்ட் நீங்க வந்து அந்த பிரச்சனை இருக்குங்கிறப்போ நீங்க ரெப்ரசன்ட் பண்ணியும் அவங்க வந்து ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது கம்பெனிஸ் வந்து உங்களுக்கு தீர்வு கொடுக்கல அப்படின்னாக்க, நீங்க வந்து அடுத்த பட்சமா கன்சியூமர் கமிஷன்ல கேஸ் ஃபைல் பண்ணலாம். பட் அதற்கு முன்னாடி நுகர்வோரா நம்மளுடைய முக்கியமான ஒரு ரோல் இருக்கு. நம்ம வந்து ரைட்டிங்ல ரெப்ரசன்ட் பண்ணணும் இந்த கம்பெனிக்கு. ஃபர்ஸ்ட் ரெண்டு தடவை நம்ம ஃபோன் பண்ணிருப்போம், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, நீங்க இஷ்யூ அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அதுக்கு வந்து இமீடியட்டா தீர்வு கொடுத்தாங்கன்னாக்க வெல் அண்ட் குட். பட் அவங்க தீர்வு கொடுக்கல, பதிலே கொடுக்கல, இல்ல அவங்க வந்து அந்த பிரச்சனை அவங்க வந்து அட்டன் பண்ணியும் அதுக்கான தீர்வு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து அடுத்த ஸ்டெப்பா வந்து அவங்களுக்கு ரைட்டிங்ல இந்த மாதிரி நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன், நீங்க வந்து எனக்கு வந்து உங்க ஆள் வந்து அட்டன் பண்ணினாங்க, இருந்தாலும் எனக்கு தீர்வு கிடைக்கல, அதனால எனக்கு வந்து நீங்க இமீடியட்டா இந்த இஷ்யூவை நீங்க தீர்க்கணும், இல்லைனாக்கா நான் வந்து நெக்ஸ்ட் வந்து நான் வந்து கன்சியூமர் கமிஷனை, நுகர்வோர் ஆணையத்தை அணுகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிகேஷன் லெட்டர் ஒன்னு ரைட்டிங்ல, இமெயிலா கூட இருக்கலாம், இமெயில்லையோ போஸ்ட்லயோ நீங்க அவங்களுக்கு ஒரு எழுத்துப்பூர்வமான கம்யூனிகேஷன் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அண்ட் அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும், மேபி ஒரு ரெண்டு வாரம் டைம் அட்லீஸ்ட் கொடுக்கணும், அவங்க வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறாங்களா அப்படின்னு பாக்கறதுக்காக. அதையும் தாண்டி அவங்க கிட்ட இருந்து பதில் இல்ல, இல்ல அவங்க வந்து ஒரு ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ணல அண்ட் தீர்வு கொடுக்கல அப்படின்னு சொன்னாக்க அடுத்த பட்சமா நீங்க வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துல உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். இப்ப வந்து இ தாக்கில் அப்படிங்கிற முறை இருக்கு, ஆன்லைன் ஃபைலிங் அப்படிங்கிறது தான் அது. ஆன்லைன்லயும் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் இப்போ வந்து நேஷனல் கமிஷன்லயும் வந்து இன்ட்ரடியூஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க, நிறைய ஸ்டேட்ஸும் இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது ஃபுல் ஃபிளெஜ்டா ஆயிடுச்சுன்னு சொன்னா டிஸ்ட்ரிக்ட் கமிஷன்ஸ்ல கூட வந்து நம்ம வந்து ஆன்லைன்லயே பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ண முடியும். பட் இப்போ வந்து ஒரு பெட்டிஷனை டிராஃப்ட் பண்றது வந்து ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலா என்ன அதுல முக்கியமா இருக்கணும்னாக்கா யாரு வர்சஸ் யாரு, உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி யாரு, நீங்க உங்களுடைய அட்ரஸ், அதுக்கப்புறமா ஆப்போசிட் பார்ட்டியோட அட்ரஸ், அதுக்கப்புறமா வந்து எதுக்காக நீங்க இந்த கேஸ் ஃபைல் பண்றீங்க, டெஃபிஷியன்சி சர்வீஸ், டிஃபெக்டிவ் ப்ராடக்ட், அது எதுக்காக ஃபைல் பண்றீங்க, அதுக்கப்புறமா வந்து நரேஷன், இஷ்யூ என்ன அப்படிங்கிறது. நீங்க நான் வந்து இத்தனாம் தேதி நான் இந்த ப்ராடக்டை இவ்வளவு ரூபா கொடுத்து வாங்கினேன், அதுக்கப்புறமா அந்த ப்ராடக்ட் வந்து நான் இத்தனை மாசம் யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறமா இந்த மாதிரி டிஃபெக்டிவ் ஆச்சு, அதுக்கப்புறம் உடனே நீங்க கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணது கம்பெனில, அவங்க இருந்து வந்த பதில், பதில் வரலனாலும் ஓகே அது வரல, அதுக்கப்புறம் திருப்பி நீங்க எத்தனை தடவை அந்த மாதிரி ரெப்ரசென்ட் பண்ணிருக்கீங்க, அவங்க கிட்ட இருந்து பதில்கள் வந்ததுன்னா பதில்கள், வரலனாக்கா இந்த மாதிரி எதுக்குமே பதில் இல்லை அப்படிங்கிற டீடைல்ஸ். அதுக்கப்புறமா வந்து அதனால உங்களுடைய பிரேயர் என்ன, நீங்க வந்து இந்த கேஸ் ஃபைல் பண்றது மூலியமா நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் போட்டு நீங்க வந்து ஃபைல் பண்ணும். பட் நம்ம சொல்ற ஒன்னு ஒண்ணுக்கும் நம்ம வந்து எவிடன்ஸ் அட்டாச் பண்ணோம். இப்ப நீங்க வாங்கியிருக்கிறதுக்கான ப்ரூஃப், அதுக்கான பில் இருக்கும் இல்லையா, அந்த பில் காப்பி அட்டாச் பண்ணும். அது மாதிரி அந்த கம்பெனி வந்து இப்போ ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொன்னாக்கா நீங்க உங்களுக்கு வாரண்டி இருக்கலாம், ஸோ அந்த வாரண்டி கார்டோட அந்த காப்பி, அதுக்கப்புறமா வேற ஏதானும் ப்ரௌசர்ஸ் ஏதானும் மேனுவல் ஏதானும் கொடுத்திருந்தாங்கனாக்கா அதோட காப்பி. சோ இந்த மாதிரி அந்த பொருள் சம்பந்தப்பட்ட எல்லா டீடைல்ஸும், அந்த மாதிரி நீங்க கம்யூனிகேட் பண்ணதுக்கான ப்ரூஃப், நான் வந்து இத்தனாம் தேதி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணேன், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளைண்ட் நம்பர் ஏதானும் கொடுத்திருந்தாங்கன்னா அந்த டீடைல்ஸ், அண்ட் உங்களுக்கும் அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கும் நடந்த கம்யூனிகேஷனுடைய அந்த ஃபுல் காப்பி டீடைல்ஸ் வந்து இமெயிலா இருந்தாலும் சரி, லெட்டர்ஸா இருந்தாலும் சரி, அந்த ஃபுல் கம்யூனிகேஷன். இப்ப அவங்க சைட்ல இருந்து பதில் வரலன்னா கூட நீங்க ஒரு நாலு லெட்டர் எழுதிருக்கீங்கன்னு சொன்னா, நாலு மெயில்ஸ் அனுப்பியிருக்கீங்கன்னு சொன்னா அதோட காப்பி எல்லாமே இத்தனாம் தேதி நான் அனுப்பினேன், இத்தனாம் தேதி அனுப்பினேன், பதில் வரல, அது எல்லாத்தையுமே வந்து அதெல்லாம் தான் ப்ரூஃப் நம்மளுக்கு. We have been trying continuously to get the issue resolved. நம்ம வந்து ஆப்போசிட் பார்ட்டிக்கு இனஃப் டைம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு ப்ரூஃப் ஆக்சுவலா. சோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம அட்டாச் பண்ணி நம்ம வந்து கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணணும். அண்ட் வந்து it's very important to retain இந்த பில்லு, இந்த ப்ரோஷர்ஸ், இந்த மாதிரியான அந்த பொருள் சம்பந்தமான வாரண்டி கார்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரீடைன் பண்றதுங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்போ சர்வீஸ் அப்படின்னு எடுத்தோம்னாக்க ஏதானும் கான்ட்ராக்ட் சைன் பண்ணிருப்போம், ஏதானும் பில்டர்ஸ்னாக்க ஏதானும் ப்ரோஷர்ஸ் கொடுத்திருப்பாங்க, மேனுவல் கொடுத்திருப்பாங்க. ஏன்னா அதுலதான் அந்த அவங்க சொல்ற ப்ராமிஸ் எல்லாம் இருக்கும். சோ அவங்க ப்ராமிஸ கீப் அப் பண்ணல அப்படிங்கறத ப்ரூவ் பண்றது இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் தான். அந்த மாதிரி பேங்கிங் அப்படின்னாக்கா அது ரிலேட்டட், இன்சூரன்ஸ்னாக்கா அது உங்களோட பாலிசி டாக்குமெண்ட். சோ இந்த மாதிரியான whatever we are signing up for, so அந்த டீடைல்ஸ் எல்லாம் வந்து நம்ம ரீடைன் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் ஃபியூச்சர்ல ஏதானும் பிரச்சனை வந்துச்சுனாக்க நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்றதுக்கு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தோட ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, நீங்க வந்து ஒரு லாயரை என்கேஜ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களே you can fight your own case. So you can actually draft the complaint and you can go and argue your own case. ஒரு ஒரு ஹியரிங் அப்பவும் நீங்க போய் உங்களோட கேஸை நீங்களே ஆர்கியூ பண்ணலாம். ஒரு வக்கீல் வச்சுதான் நீங்க வந்து அந்த கேஸை நடத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துல இன்னொரு முக்கியமான ஒரு ஃபீச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா compensation. In addition to refund, replacement, reimbursement இந்த மாதிரி டிமாண்ட்ஸ் தவிர நீங்க வந்து you can also file for compensation. எனக்கு வந்து இந்த மாதிரி தவறு நிகழ்ந்ததால எனக்கு வந்து ரொம்ப மன உளைச்சல் ஏற்பட்டது, அதனால எனக்கு வந்து அவங்க வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க அதையும் வந்து காம்பன்சேஷனும் கிளைம் பண்ணலாம். காம்பன்சேஷனுக்கு வந்து ஒன்னும் வரையறையெல்லாம் இல்ல, இவ்வளவுதான் நீங்க கேட்கலாம், இவ்வளவுதான் அந்த ப்ராடக்டோட விலை இவ்வளோனாக்கா, இல்ல இந்த சேவையோட விலை இவ்வளவுனாக்கா நீங்க இவ்வளவுதான் நீங்க காம்பன்சேஷன் கேட்க முடியும் அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே மென்ஷன் ஆகல. அதனால எது வந்து உங்களுக்கு நியாயமாக, நீங்கள் பட்ட கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும், அதனால எது வந்து உங்களுக்கு நியாயம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த தொகையை வந்து நீங்க வந்து நஷ்ட ஈடாக நீங்க வந்து கேட்கலாம். அண்ட் அப்கோர்ஸ் வந்து கமிஷன் வந்து என்ன டிசைட் பண்றாங்களோ, பிரசிடென்ட்டும் மெம்பர்ஸும் அவங்க வந்து அந்த இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஏத்தா போல எது வந்து நியாயமான ஒரு நஷ்ட ஈடாக அவங்க கருதுறாங்களோ அதை வந்து அவங்க வழங்குவாங்க. சோ இது வந்து ஒரு முக்கியமான ஃபீச்சர் இந்த கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்ல. அண்ட் இன்கேஸ் நீங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் கமிஷன்ல, மாவட்ட குறைதீர் ஆணையத்துல நீங்க கேஸ் ஃபைல் பண்றீங்க, அந்த கேஸ் வந்து ஃபார் சம் ரீசன் வந்து உங்களுக்கு எதிராக தீர்ப்பாகுது அப்படின்னு சொன்னாக்க நீங்க வந்து அதை எதிர்த்து நீங்க மேல்முறையீடு மாநில குறைதீர் ஆணையத்துல நீங்க வந்து பண்ணலாம். சோ அதுக்கு வந்து முப்பது நாட்கள் உங்களுக்கு வந்து ஆர்டர் ஆன முப்பது நாட்களுக்குள்ள நீங்க வந்து ஃபைல் பண்ணணும். And fifty percent of the amount நீங்க வந்து அங்க கட்டிட்டு நீங்க வந்து அப்பீல் வந்து ஃபைல் பண்ணலாம். அதே மாதிரி மாநில ஆணையத்துல அவங்க வழங்க தீர்ப்பு வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொன்னாக்க நீங்க வந்து தேசிய ஆணையத்துல வந்து அப்பீல் பண்ணலாம். தேசிய ஆணையத்துல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல கூட அப்பீல் இருக்கு. நிறைய சுப்ரீம் கோர்ட் கன்சியூமர் மேட்டர்ஸ் வந்து கேட்டு தீர்ப்பு வழங்கின நிறைய இம்பார்ட்டன்ட் கேசஸ் எல்லாம் இருக்கு. அதனால இந்த மாதிரி நெக்ஸ்ட் லெவல்ஸ்ல வந்து இதுதான் வந்து அப்பீல் ப்ராசஸ். சோ அப்பீலும் பண்ண முடியும் நுகர்வோராக. அண்ட் நுகர்வோருக்கு ஒரு பாதுகாப்பு சட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா அதுல ஒரு இன்னொரு முக்கியமான அம்சம் என்ன சட்டத்துல சொல்லப்பட்டிருக்குனாக்க துரித குவிக் ரெட்ரஸல், தீர்வு வந்து குவிக்கா கொடுக்கணும் அப்படிங்கறது வந்து எம்பசைஸ் பண்ற மாதிரி சட்டத்துல என்ன சொல்லிருக்காங்கன்னாக்கா within within three months from date of notice to the opposite party வந்து குறைகளை வந்து தீர்த்து தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதே தான் அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து ஏதான டெஸ்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த டெஸ்டிங் இருக்கிற மாதிரி ப்ராடக்ட்ஸ் ஏதான ஒரு ஃபுட் ப்ராடக்ட் அதுல வந்து ஏதோ சம் ஏதோ பூச்சி இருந்தது, அடல்ட்ரேஷன் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரிலேட்டட் கம்ப்ளைண்டா இருந்துச்சுன்னு சொன்னா அதை வந்து லேபரேட்டரிக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்பணும். அந்த மாதிரி டெஸ்டிங் இன்வால்வ்டு ப்ராடக்டா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நூத்தி ஐம்பது நாட்களுக்குள்ள அதற்கான தீர்வை கொடுக்கறதுக்கு நுகர்வோர் குறைதீர் மன்றங்கள் முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ அதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு அம்சம் அந்த பாதுகாப்பு சட்டத்துல. இந்த கன்சியூமர் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஆக்சிடென்ட்ல வந்து அவருக்கு வந்து ஷோல்டர்ல சம் டிஸ்பிளேஸ்மெண்ட், ஒரு பிராக்சர் மாதிரி ஆகுது. சோ அதுக்கு வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், ஒரு கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. சர்ஜரி பண்ணணும்னு சொல்றாங்க. சர்ஜரி பண்ணிட்டு அவருக்கு டிஸ்லொகேஷன் ஆயிருந்ததை வந்து பிக்ஸ் பண்றாங்க. பிக்ஸ் பண்ணிட்டு அவருக்கு வந்து ஆர்த்தோ வந்து அவருக்கு எக்ஸசைஸ் எல்லாம் சொல்றாங்க. ஒரு சீனியர் டாக்டர் இருக்காரு, ஜூனியர் டாக்டர் இருக்காரு. ஜூனியர் டாக்டர் வந்து அவருக்கு சில எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறாரு. ஒரு வாரம் பத்து நாள் ஆகியும் அவருக்கு பெயின் குறையவே இல்லை. குறையலன்னு உடனே அவர் திருப்பி ஹாஸ்பிட்டல் போனாக்க அப்ப அந்த சீனியர் டாக்டர் பார்த்துட்டு ஏன் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணீங்க, கையை அசைச்சிருக்கவே கூடாது, அதனாலதான் உங்களுக்கு வலி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. உடனே இவர் வந்து இல்ல உங்க ஜூனியர் சொல்லி தான் சார் நான் பண்ணினேன் அப்படின்னு சொன்ன உடனே இல்ல இல்ல நீங்க பண்ணக்கூடாது, அடுத்த ரெண்டு வாரம் நீங்க மூவே பண்ணாம வச்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பிட்டாரு. ஆனாலும் இவருக்கு பெயின் குறையவே இல்லை. பயந்துட்டு, ஏன்னா இவரோட கையாச்சு, அதனால பயந்துட்டு இவர் வந்து இன்னொரு ஒப்பீனியன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டல்ல போய் கேட்டிருக்காரு. அவங்க வந்து எக்ஸ்ரே எல்லாம் பார்த்துட்டு இது வந்து பிக்ஸ் பண்ணும்போது ஒழுங்கா பண்ணல, ஆபரேஷனை, அதனாலதான் உங்களுக்கு பெயின் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உடனே பயந்துட்டாரு. இன்னொரு மூணாவது ஒப்பீனியன் வாங்கலான்ட்டு இன்னொரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் ஒப்பீனியன் வாங்கியிருக்காரு. அங்க வந்து அந்த டாக்டர் வந்து ரைட்டிங்லேயே கொடுத்துட்டாரு, இதை ஒழுங்கா பிக்ஸ் பண்ணல, அதனாலதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவர் இந்த முதல் ஹாஸ்பிட்டல்ல போய் கேட்டிருக்காரு, நீங்க இந்த மாதிரி தப்பா பண்ணிட்டீங்க, அதனாலதான் எனக்கு இந்த மாதிரினா. அதெல்லாம் ஒன்னும் கிடையாது, ஏன்னா ஒன்றரை லட்சம் ரூபாய் அவங்க வாங்கியிருந்தது ட்ரீட்மெண்ட்டுக்கு, இவர் வந்து என் பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. ஏன்னா இந்த மூணாவது ஹாஸ்பிட்டல்ல வந்து இன்னொரு தடவை சர்ஜரி பண்ணினால்தான் அந்த பிரச்சனையை பிக்ஸ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவர் பணத்துக்கு எங்க போவார் இல்லையா, அதோட அவங்க தப்பு பண்ணிருக்காங்க. சோ இவர் வந்து போய் அவங்க கிட்ட பணத்தை திருப்பி கேட்டப்போ அவங்க வந்து பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது, அதெல்லாம் ஒன்னும் தப்பெல்லாம் நாங்க பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. லெட்டரும் அனுப்பினாரு, லெட்டருக்கும் அவங்க பதிலே கொடுக்கல. சோ இவர் வந்து ஒரு நுகர்வோர் அமைப்பை வந்து அணுகினாரு. அந்த நுகர்வோர் அமைப்புல இருந்து அவங்க வந்து இந்த கேஸோட மெரிட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுல வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவங்க வந்து அவர் சார்பில் வந்து இந்த அமைப்பு வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு லெட்டர் அனுப்பினாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து தவறு பண்ணிருக்கீங்க, அந்த மூணாவது ஹாஸ்பிட்டல்ல அந்த டாக்டர் ரைட்டிங்லயே நீங்க பண்ணது தவறுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நீங்க வந்து அவருடைய பணத்தை திருப்பி கொடுக்கணும். இன்ஃபேக்ட் அவருக்கு ஏற்பட்டிருக்கிற மன உளைச்சலுக்கும் அவரோட உடல் ரீதியா அவர் படுற கஷ்டத்துக்கும் நீங்க அவருக்கு காம்பன்சேஷனும் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து லெட்டர் போட்டாங்க. லெட்டர் போட்ட உடனே ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவரை வந்து போன் பண்ணி நீங்க வாங்க உங்ககிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவர்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. பேசி இந்த மாதிரி நெகோசியேட் பண்ணி நாங்க வந்து காம்பன்சேஷன்லாம் கொடுக்கல, ஆனா நீங்க மருத்துவத்துக்கு செலவழிச்ச பணத்தை நாங்க திருப்பி கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒன்றரை லட்சம் ரூபாயை அவருக்கு திருப்பி கொடுத்திருந்திருக்காங்க. புதிய சட்டம் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆக்சுவலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இயற்றப்பட்டது. அதுக்கப்புறமா அதை வந்து ரிப்பீல் பண்ணிட்டு புது சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புதிய சட்டம் வந்திருக்கு, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். அதுல பாத்தீங்கன்னாக்கா நிறைய முக்கியமான அம்சங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஒண்ணு வந்து மீடியேஷன் பத்தி. மீடியேஷன்ங்கிறது ஒரு சுமூகமான தீர்வு. ரெண்டு பார்ட்டிஸ்க்கும் நடுவுல இப்ப கன்சியூமர் கமிஷன்ல போய் கேஸ் ஃபைல் பண்றோம் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டு பார்ட்டிஸும் அக்ரி பண்ணாக்க அந்த பிரசிடென்ட் வந்து அந்த மேட்டர் வந்து மீடியேஷனுக்கு ரெஃபர் பண்ணுவார். இந்த மீடியேஷன் சென்டர்ல வந்து ட்ரெயின்டு மீடியேட்டர்ஸ் இருப்பாங்க. சோ அவங்க வந்து அந்த கேஸை வந்து ரெண்டு பார்ட்டிஸ்க்கும் இடையில சுமூகமாக தீர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொள்வாங்க. ரெண்டு பார்ட்டிஸையும் கூப்பிட்டு பேசி அவங்க வந்து ஒத்துக்கிறாங்களா பேச்சுவார்த்தையை நடத்தி ரெண்டு பார்ட்டிஸும் அக்ரி பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த தீர்வு வந்து அந்த மீடியேஷன் சென்டர்ல அது வந்து தீர்வு டிசைட் ஆயிட்டு அதை வந்து என்ன தீர்வு டிசைட் பண்றாங்களோ அதை வந்து கமிஷன்ல இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சோ கமிஷன் வந்து அதுக்கு ஒரு லீகல் சாங்டிட்டி உண்டு அண்ட் மீடியேஷன்ல அந்த இஷ்யூ வந்து ரிசால்வ் ஆயிடும். இன் கேஸ் மீடியேஷன்ல எவ்வளவு முயற்சி பண்ணியும் மீடியேட்டர்ஸ் ரெண்டு பார்ட்டியும் ஒத்து வரல அப்படின்னு சொன்னாக்க அப்ப அந்த மீடியேட்டர் வந்து திருப்பி வந்து கமிஷனுக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுப்பாரு.
இந்த மாதிரி மீடியேஷனுக்கு ரெண்டு பார்ட்டிஸும் ஒத்து போகல, அதனால நான் இந்த மேட்டரை திருப்பி வந்து கமிஷனுக்கே ரெஃபர் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுப்பாரு. திருப்பி வந்து அந்த கன்சியூமர் கமிஷனே, அதாவது நுகர்வோர் குறைதீர் ஆணையமே வந்து அந்த கேஸை நடத்தும். சோ இந்த மாதிரி மீடியேஷனுக்கான ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அது தவிர ப்ராடக்ட் லயபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ப்ரொவிஷன், ஒரு தனி சாப்டரே கொடுத்திருக்காங்க. சோ ப்ராடக்ட் லயபிலிட்டிங்கிறது ஒரு தரமற்ற ஒரு பொருளை வந்து வாங்குறதுனால மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டதுனாக்கா அதுல இருந்து அவங்கள எப்படி காப்பாத்தலாம், அதுக்கான பெனால்டிஸ் என்ன அப்படிங்கறதெல்லாம் வந்து அந்த பர்டிகுலர் சாப்டர்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் இது தவிர இன்னொரு முக்கியமா வந்து மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், முறையற்ற இது விளம்பரங்கள். சோ இந்த விளம்பரங்கள்னால மக்கள் பாதிக்கப்படுறது ரொம்ப அதிகமா இருக்கு. சோ அதுக்கான பெனால்டிஸ் வந்து இந்த சட்டத்துல ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்காங்க. பத்து லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் ரிப்பீட் அஃபண்டர்ஸ்க்கு வந்து திரும்ப திரும்ப தப்பு பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா ஐம்பது லட்சம் வரைக்கும் பெனால்டிஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டத்துல சொல்லியிருக்கு. அது தவிர இம்ப்ரிசன்மெண்ட்டும் ஜெயில் தண்டனையும் வந்து இந்த மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அதோட என்டோர்சர்ஸ், அதாவது பெரிய செலிபிரிட்டிஸோ ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனோ சினிமா நடிகர் நடிகையோ வந்து ஒரு பொருளையோ ஒரு சேவையோ பத்தி பேசி அந்த அவங்க சொல்ற அளவுக்கு அதோடைய தரம் இல்லாமல் போனால் அதனால் மக்கள் பாதிக்கப்பட்டால் அவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான அம்சம் பாத்தீங்கன்னாக்கா சென்ட்ரல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க இந்த சட்டத்தின் மூலியமாக. சோ அவங்க வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து பிளே பண்றாங்க. அந்த அத்தாரிட்டி வந்து மக்களை பெரிய அளவுல பாதிக்கக்கூடிய விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ணி, இல்ல அவங்க நோட்டீஸ்க்கு நம்ம கொண்டு போனாலும் அந்த இஷ்யூஸ வந்து அந்த கம்பெனிஸ்க்கு நோட்டீஸ் அனுப்பி அவங்க இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கான பவர் இருக்கு. இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த கம்பெனிஸ்க்கு நோட்டீஸ் அனுப்பி அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான ரைட்ஸ் வந்து அந்த கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டிக்கு இருக்கு. அவங்க இந்த லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல வந்து நிறைய அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி ஆக்ஷனும் எடுத்திருக்காங்க. சோ இதுவும் ஒரு முக்கியமான அம்சம் இந்த புதிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ். சோ மீடியேஷன் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா இப்ப ரீசெண்டா வந்து ஒரு கேஸ், ஒரு கல்யாண மண்டபம் புக் பண்ணிருக்காங்க அந்த பார்ட்டி திருவண்ணாமலையில இருந்து அவரு. சோ காஞ்சிபுரத்துல ஆக்சுவலா ஒரு மண்டபம் புக் பண்ணியிருந்திருக்காரு. ஃபார் சம் ரீசன் வந்து மேரேஜ் கால் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால கல்யாணம் நடத்த முடியலன்னு சொல்லிட்டு போய் பணத்தை கேட்டிருக்காரு, ரீஃபண்ட். கல்யாண மண்டபம் மேனேஜர் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் ஆணை மட்டும் கேட்டு பார்த்திருக்காரு, அவர் லெட்டர் எல்லாம் கொடுத்தவங்க வந்து ஒத்துக்கவே இல்லை. சோ இவர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாரு கமிஷன்ல. சோ கமிஷன் வந்து டிஸ்ட்ரிக்ட் கமிஷன் வந்து இவருக்கு சாதகமாக அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதை எதிர்த்து அந்த ஆப்போசிட் பார்ட்டி மண்டபம்காரங்க வந்து ஸ்டேட் கமிஷன்ல வந்து அப்பீல் பண்ணியிருந்தாங்க. ஸ்டேட் கமிஷனோட பிரசிடென்ட் வந்து அந்த மேட்டரை மீடியேஷனுக்கு ரெஃபர் பண்றாரு. மீடியேஷன்ல வந்து மீடியேட்டர் வந்து ரெண்டு பார்ட்டிஸ்டையும் பேசி அதுக்கப்புறமா ஒரு மாதிரி அந்த மண்டபம்காரங்க அக்செப்ட் பண்ணிட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. மீடியேஷன்ல ஈஸியான ஒரு தீர்வு கிடைச்சது. இல்லைன்னா ஸ்டேட் கமிஷன்ல போயிருந்தா இன்னும் ஒரு நாலஞ்சு ஹியரிங்ஸ் போயிருந்திருக்குமா இருக்கும். பட் மீடியேஷன்ல போயிட்டு ஓரளவு ஏர்லியான ஒரு நுகர்வோருக்கு சாதகமான ஒரு தீர்வு கிடைச்சது அவருக்கு.
இதுவரை நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் எஸ். Saroja அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.